அடுத்ததாக கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறையை சேர்ந்த ஜெபசிங் அவர்கள்.
இந்த மாபெரும் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்றத்தின் சார்பாகவும் கையூட்டு மற்றும் ஊழல் ஒழிப்பு பாசறையின் சார்பாகவும் உங்களை வாழ்த்தி நான் வரவேற்கின்றேன். இப்போதும் இப்படிப்பட்ட இந்த மலைகளின் மாநாட்டை நடத்துவதற்கு எங்களது தருமபுரி மாவட்டத்தை தெரிவு செய்த அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்றத்தின் சார்பாக எங்களது நன்றிகளை நாங்கள் உரித்தாக்கிக் கொள்ளுகின்றோம். மக்கள் நலன் மக்கள் நலன் என்றே சொல்வார், ஆனால் இயற்கையை பாதுகாப்பதே மக்கள் நலன் என்பதை மறந்தே போவார் இன்றைய ஆட்சியாளர்கள். இயற்கையை பாதுகாப்பது மட்டுமே மக்கள் நலன் என்பதை புரிய வைப்பதற்காக, இயற்கையை பாதுகாப்பது மட்டுமே மக்களை அடுத்த தலைமுறைக்கு சிறப்பான விதத்திலே கொண்டு செல்ல முடியும் என்பதை ஆணித்தரமாக பதிய வைப்பதற்காக செந்தமிழன் சீமான் அவர்கள் தெரிவு செய்திருக்கின்ற பூமிதான் இந்த தகடூர் மண். இந்த தகடூர் மண்ணுக்கு வருகை தந்திருக்கின்ற தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து அண்டை மாநிலங்களில் இருந்தும் வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வருக வருக என மீண்டும் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்றத்தின் சார்பாக நாங்கள் வரவேற்கின்றோம். இயற்கையை பாதுகாக்கின்றோம். நாம் மலைகளுக்கான மாநாடை நாம் முன்னெடுக்கின்றோம். நாம் ஆடு மாடுகளுக்கான மாநாடை நாம் முன்னெடுக்கின்றோம். இப்படியாக நாம் இயற்கைகளுக்கான மாநாடை நாம் முன்னெடுக்கும் பொழுது பல்வேறு தரப்பட்ட மக்கள் நம்மை நோக்கி வைக்கின்ற விமர்சனங்கள் என்ன? நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களுக்கு என்ன பைத்தியம் பிடித்து விட்டதா என்று. நாம் ஒருமித்த கருத்திலே நாம் சொல்ல வேண்டியது, இயற்கையின் மீது நமக்கு தீராத பைத்தியம், இயற்கையின் மீது நமக்கு தீராத பைத்தியம். நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒவ்வொருவருக்கும் இயற்கையின் மீது தீராத பைத்தியம் என்பதை நாம் உணர்த்த வேண்டும். இந்த தருணத்திலும் கூட பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியிலே பூதன அள்ளி என்ற கிராமத்திலே மலைகளை வெட்டி எடுத்து கல் குவாரி அமைக்கின்ற தமிழக அரசின் செயலுக்கு ஊர் மக்கள் பல்வேறு தரப்பிலே எதிர்ப்புகளை பதிவு செய்கின்றனர்.
ஊர் மக்கள் கிராமமாக கிராம சபையிலே ஒன்று கூடி கருப்பு கொடி ஏந்தி அவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்கின்றனர். ஆனால் அதையும் மீறி கல் குவாரி அமைத்திட அரசு முற்படுகிறது. இதைத்தான் Naam Tamilar தடுக்க நினைக்கிறது. இயற்கையை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல நினைக்கிறது. ஒருவேளை மற்றவர்கள் சொல்லலாம், இவர்கள் மலைக்கெல்லாம் மாநாடு எடுக்கிறார்களே. நாங்கள் சொல்லுகின்றோம், இலைக்கு கூட நாங்கள் மாநாடு எடுப்போம். மலைக்கு மட்டுமல்ல, இலைக்கு கூட நாங்கள் மாநாடு எடுப்போம். ஒருவேளை பத்திரிகை நண்பர்கள் கேட்கலாம், நீங்கள் சொல்லுவது ஒற்றை இலையா இல்லது வேறு இலையா? நாங்கள் இலைக்கும் எடுப்போம். இயற்கையை நாங்கள் நேசிப்போம். நாங்கள் அனைத்துக்குமான இயற்கையை நாங்கள் நேசித்து அதற்காக நாங்கள் மாநாடுகளை எடுப்போம். ஒன்றே ஒன்றை நாங்கள் பதிவு செய்து நான் இந்த இடத்திலிருந்து நான் கடந்து செல்ல நான் விருப்பப்படுகிறேன். மக்கள் மீது எப்படி அக்கறை இல்லாத அரசு இன்று நமக்கு இருக்கிறது என்பதற்கு பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியிலே நடக்கின்ற ஒரு சில நிகழ்வுகளை நான் முன்வைத்து நான் கடந்து செல்ல விரும்புகின்றேன். பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியிலே பொம்மிடி என்ற பகுதியிலே உழவர் சந்தை அமைத்திட வேண்டும் என்று பல வருடங்களாக கோரிக்கை வைக்கப்படுகிறது. Naam Tamilar கோரிக்கை வைக்கின்றோம். ஆனால் அரசு அதை மறுக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? உழவர் சந்தை அமைப்பதற்காக இடம் இல்லை என்று. உழவர்களுக்கே இடம் இல்லை என்று சொல்லுகின்ற அரசு தேவையா? உழவர்களுக்கே இடம் இல்லை சொல்லுகின்ற அரசு தேவையா? சிந்திக்க வேண்டும். அடுத்தபடியாக அதே உழவர்களுக்கு ஒரு தடுப்பணை உடைந்து கிடக்கிறது, நீர் சேமிக்க முடியாமல் செல்லுகின்றது. உழவர் பாதுகாப்புக்காக அந்த தடுப்பணையை சரி செய்ய சொன்னால் தடுப்பணையை சரி செய்வதற்கு நிதி இல்லை என்று சொல்லுகிறது தமிழக அரசு. உழவர்களின் தேவைக்காக ஒரு தடுப்பணையை சரி செய்ய நிதி இல்லை என்று சொல்லுகின்ற அரசு தேவையா? ஆகவே இந்த இயற்கையை நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்று, இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும் என்று முன்னெடுத்திருக்கின்ற நாம் தமிழரின் கொள்கையில் உறுதியாக நின்று Senthamizh Seeman அண்ணன் அவர்களின் கரங்களை வலுப்படுத்தும்படி 2026 சட்டமன்ற தேர்தலிலே மகத்தான வெற்றியை தேடி தாருங்கள் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.